அனைவருக்கும் வணக்கம். போன வருஷம் ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அது வந்து ஒரு மாறி போச்சு. இந்த வருஷம் வந்து ஒன்றுமே புரியலே ஒன்றுமே புரியலே அப்படின்னு சொல்லி பல அப்டேட்டுகளை நம்மளுக்கு கொடுக்காம வச்சுருந்தாங்க. இப்போ ஃபைனலாக வந்து கண்டஸ்டன்ட் லிஸ்ட் ஒரு பதினெட்டு பேரோட பதினெட்டு பேர் யார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கு. அதான் இந்த காணொலியில் பார்க்கலாம். முதல் ஆள் வந்து விகாஸ் விக்ரம் அப்படிங்கிறவர். இவரை பற்றி நம்ம சொல்ல தேவையில்ல. இவர் வந்து இந்த இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு சொந்தக்காரு. அடுத்தபடியாக அரோரோ சிங்க்லார் அப்படிங்கிறவங்க, இவங்க தான் பலூன் அக்கா அப்படின்னு சொல்லி புகழ்பெற்றவங்க. என்னடா பலூன் மாதிரி இருக்குது அப்படின்னோடனே அமுக்கி காமிச்சிட்டாங்க, அந்த மாதிரி ஒரு ஆள். அதுக்கப்புறம் இந்த கனி திரு அப்படிங்கிறவங்க, இவங்க வந்து இந்த இதுக்கு முன்னாடி சீசன்களில் வந்த விஜயலட்சுமி அப்படிங்கிறவோட தங்கச்சி அம்மா, நல்ல ஒரு ஸ்டோரியெல்லாம் வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் தான் வந்து கமருதீன், இவர் உள்ள வரார் அப்படிங்கிற ஒரு செய்தி, மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பிரவீன் காந்தி தேவசகாயம் இவர் உள்ள வராரு. இவர் உள்ள வர்றது நம்மளுக்கு மிக்க மகிழ்ச்சி அப்படின்னே சொல்லலாம். அடுத்தபடியாக பிரவீன் காந்தி அப்படிங்கிறவர், இவர் வந்து முதல்ல விஜய்க்கு இப்போ விஜய்க்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி ரஜினி அவர்களுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருந்தார். பல படங்களை எடுத்திருக்காரு. ரைட்டு, பிரவீன் காந்தி அண்ணன் வர்றதும் நம்மளுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் சபரிநாதன் அப்படிங்கிற இந்த அண்ணன் வந்து வர்றாங்க. ஆள் பார்க்குறதுக்கே வந்து நல்லா இருக்கிறாங்க, பார்ப்போம். அதுக்கப்புறம் துஷாரா ஜெயப்பிரகாஷ் அப்படிங்கிற இவங்க வந்து வர்றாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி மகிழ்ச்சியாக தான் இருக்குது இவங்க வர்றது. அடுத்தபடியாக கானா வினோத் அண்ணன் இவர் வந்து வர்றாரு. இவருடைய பாட்டு வந்து நல்லாயிருக்கும், உள்ளே வந்து என்டர்டைன்மெண்ட் நம்மளுக்கு கொடுப்பார் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதுக்கப்புறம் கொங்கு மஞ்சுநாதன் அப்படிங்கிற இந்த ஐயா வந்து வர்றாங்க. எப்பயுமே அந்த போன சீசன் ரஞ்சித் அவர்கள் எடுத்தாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி எடுத்துருக்கிறாங்க. ஐயாவுடைய பேச்சு வந்து நம்மளுக்கு பிடிக்கும். ஒரு பன்மையாக ஒரு தன்மையாக அந்த கொங்கு ஸ்டைலில் பேசக்கூடியவர். அவருடைய பேச்சு மக்களை வந்து கவரலாம். நம்ம ரஞ்சித் அவர்கள் மாதிரி எழுபது எண்பது நாள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன், பார்க்கலாம். அதுக்கப்புறம் வினோத் பாபு அவர்கள் வந்து வர்றாங்க. வினோத் பாபுக்கு வந்து ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குது. இந்த வர்ற லிஸ்ட்லேயே வந்து கொஞ்சம் செல்வாக்குள்ள மனுஷன் யாரானா வினோத் பாபு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து விஜே பார்வதி அப்படிங்கிற இந்த அம்மா வர்றாங்க. அரகர ட்ரெஸ்ஸை போட்டு, முன்னாடியெல்லாம் விஜே பார்வதின்னா எல்லாம் ஆர்வம் பார்ப்பான். இப்போ வந்து அரகர ட்ரெஸ்ஸை போட்டு அது பார்க்குறவங்க கூட பார்க்க மாட்டான். ஆபாசம் ரெட்டை அர்த்த வசனங்களை பேசிக்கிட்டு அதான் பெண்ணியோன்னு பேசிட்டு உட்காந்துருக்குது. இப்போ மற்ற நடிகைகள்லாம் அப்படி தான் போட்டிருக்காங்க. ஆனால் இது கொஞ்சம் அதை வந்து வாய் வழியாக வந்து கொஞ்சம் ஓவராக வந்து பில்டப் கொடுக்குது. இப்போ கூட ஒரு அம்மா இந்த காப்பி ரேட் கொடுத்துட்டாலே இதில் ஒரு ஸ்கூலில் போய் பேசி ஆபாசமாக அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி எனக்கு தோணுது. பார்க்கலாம் என்ன பண்ணுதுன்னு விஜே பார்வதி. அதுக்கப்புறம் விஜே சோ சோபனா அப்படிங்கிறவங்க இவங்க வந்து வர்றாங்க, நம்மளுக்கு மிக்க மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் வந்து வைசாலி கெம் கேர் கெமி அப்படிங்கிற இந்த இவங்க வர்றாங்க. எல்லாரோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து சுபிக்ஷா கிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க வந்து வர்றாங்க. இவங்க தான் சுபிக்ஷா கிருஷ்ணன், ஒரு நல்ல போட்டியாளர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. ரைட்டு. அதுக்கப்புறம் வந்து திபாகர் வாட்டர் மில்லன் ஸ்டார் வந்து உள்ளே வர்றாப்புல. இந்த வாட்டர் மில்லன் ஸ்டார் நம்ம உள்ளே வந்து வச்சு செய்ய போகிறோம். பார்க்கலாம் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கலாம். சும்மா அங்கேயும் போய்ட்டு நட்டி பறக்க அப்படின்ட்டு சும்மா பைத்தியக்கார மாதிரி பண்ணிட்டு இருந்தாருன்னா போட்டு பொழக்கிறது வந்து உறுதி தான். அதுக்கப்புறம் மாலினி ஜெயவர்தனம், இவங்க தான் வந்து க்யூர் கமிட்டி. இந்த எல்ஜிபிடியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லுனா லெஸ்பியனு, அப்புறம் அந்த கே எல்லாம் தெரியும் இல்லையா, அதுலேயே வந்து க்யூர் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதை ரெப்ரசன்ட் பண்ணி இவங்க வர்றாங்க. என்ன நடக்க போதோ தெரில, பார்க்கலாம். அடுத்தபடியாக அப்சரா சீசே அப்படிங்கிறவங்க வந்து இவங்க வர்றாங்க. மொத்தம் இதுவரை ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு கண்டஸ்டன்ட் வந்து உள்ளே வந்திருக்காங்க, உள்ளே போயிருக்காங்க. இன்றைக்கி வந்து Bigg Boss ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறது எல்லாம் தெரியும். அப்போ இந்த பதினெட்டு பேர் தான் வந்து இந்த Bigg Boss season nine உடைய கண்டஸ்டன்ட் அப்படிங்கிறது தெரியுது. இந்த சீசனுக்காக நம்ம வந்து முழு மூச்சாக வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். அப்போது உங்களுடைய ஆதரவு வந்து போன சீசன்கள்லாம் நல்லா இருந்தீங்க, அதுக்கு முன்னாடி சீசன்லாம் இருந்தீங்க, அதுக்கு முன்னாடி சீசன்களில் வேறு வேறு சேனலில் பண்ணியிருந்தாலும் ரெண்டு சீசன் இந்த சேனலில் வந்து பண்ணது, ஒன்றரை சீசன் வச்சுக்கலாமே அப்போ பண்ணது. அப்போ இந்த சீசன் நம்ம வந்து முழுமையாக பண்ண போகிறோம். அது உங்களுடைய ஆதரவு வந்து கொடுங்க. நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. ஆளும் போசும் ஆளும் போசுன்னாங்க, விஜய் சேதுபதியை கொண்டு வந்தாங்க. விஜய் சேதுபதியுடைய அந்த இதை பேச்சு இந்த தடவை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். போன தடவை தான் அவர் ஒரு என்னமோ சொல்லுவார், உண்மையை நான் ஒரு வீடியோ கூட ஷார்ட்ஸ் வீடியோ கூட போட்டுருப்பாருங்க அப்படின்னு பேசுவார். இந்த தடவை அந்த மாதிரிலாம் பேசாமல் ஓரளவுக்கு யார் எந்த தப்பு செஞ்சாலும் கரெக்டாக கேள்வி கேட்டு நிப்பாட்டினாருன்னா நல்லாயிருக்கும். ஒருத்தனை கேள்வி கேட்டு ஒருத்தனை வந்து கேள்வி கேட்காம ஒருத்தனுக்கு முன்னுரிமை கொடுத்து ஒருத்தனுக்கு முன்னுரிமை அதாவது ஒருத்தனை தட்டி கழிச்சார் அப்படின்னா திருப்பி இந்த வருஷம் விஜய் சேதுபதி புழக்கப்படுவார் அப்படிங்கிறத சொல்லிட்டு காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.